வேக வேகமா ரம்யா ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க வந்து விஸ்வநாதன் ஒருத்தங்க அட்மிட் ஆயிருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களும் ஒரு நிமிஷம் இருங்க பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு ரிசப்ஷன்ல அந்த லேடி பாக்குறாங்க. இல்லைங்க அது மாதிரி யாருமே அட்மிட் ஆகல அப்படிங்கிறாங்க. உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து தாங்க ஃபோன் வந்தது, அதனால தாங்க நாங்கள் வேக வேகமாக ஓடி வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, உங்க ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. விஸ்வநாதன் அப்படின்னு சொல்றாங்க. இருங்க ஒரு நிமிஷம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லிஸ்ட்டை பாக்குறாங்க. பார்த்துட்டு மேடம் அது மாதிரி யாருமே இல்லை மேடம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க ஃபோன் உங்க ஹாஸ்பிட்டல் இருந்து தான் வந்ததுங்க. எங்க காலையில இருந்து நான் தாங்க ரிசப்ஷன்ல நின்றுட்டு இருக்கேன், நீங்க சொல்ற மாதிரி ஒரு கேஸும் வரல. ஒரு நிமிஷம் இருங்க, உங்க அப்பாவுக்கு வயசு எத்தனை? 60 வயசு ஆகுதுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, 60 வயசுல யாராச்சும் அட்மிட் ஆயிருக்காங்களான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்டையும் பாக்குறாங்க. ஏங்க அது மாதிரி யாருமே இல்லைங்க அப்படின்னு அந்த ரிசப்ஷன்ல சொன்னோன்னே செம்ம காண்டாயிராங்க. எங்க உங்க ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க ஃபோன் பண்ணாங்க, நான் அதனால தாங்க வந்தேன், ஏன்னா லூசா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. எங்க உங்க அப்பாவுக்கு முதல்ல ஃபோன் பண்ணி பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க ரிசப்ஷன்ல. அதை கேட்டோன்னே ரம்யா உடனே அவங்க அப்பாவுக்கு கால் பண்றாங்க. அவங்க அப்பா ஃபோன் எடுத்து, என்னம்மா ஆஃபீஸ் டைம்ல எப்பயுமே ஃபோன் பண்ண மாட்டேன், இப்ப என்ன நீ ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க அப்பா வாய்ஸை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷமாயிருது. நீங்க நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் நல்லா இருக்கம்மா, என்ன விஷயம்? சரி வீட்லயே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வீட்டுக்கு போறாங்க ரம்யா. அடுத்ததே ரியா என்ன பண்றாங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்றாங்க. ஐஸ்வர்யா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம நல்லா தப்பிச்சிட்டோம், அந்த விஸ்வநாதனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா ரம்யா. நல்ல வேலைக்கு இல்லாட்டி என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லும் போது பயங்கரமா சிரிக்கிறாங்க. ஐஸ்வர்யா எதுக்கு இப்போ இப்படி சிரிக்கிற, ஆக்சிடென்ட்னு சொன்னதே நான் தான், நீ கவலை விடு அப்படின்னு சொன்னோடனே அப்பா எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு, நீ தான் அதை செஞ்சதா, நல்ல வேலைக்கு இதை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரியா. அடுத்ததே நம்ம தீபா அபிராமி கிட்ட, அதான் நான் ரம்யாவோட அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துட்டுமா அப்படிங்கிறாங்க. தாராளமா போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அபிராமி சொல்லிடுறாங்க. ரம்யாவை பாக்குறதுக்காக தீபா அங்கிருந்து போயிடுறாங்க. அருணாச்சலமும் அபிராமி ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறப்போ அருணாச்சலம் சொல்றாங்க, அந்த பொண்ணு அருமையான பொண்ணு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆமாங்க ரொம்ப நல்ல பொண்ணு, தீபா மாதிரியே நல்ல பொண்ணா இருக்கிறா அப்படின்னு அபிராமி சொல்றாங்க. அருணாச்சலம் சொல்றாங்க, நீ கார்த்திக்கு எது மாதிரி பொண்ணு பார்க்கணும்னு நினைச்சியோ அதே மாதிரி தானே ரம்யா இருக்கா, நல்ல பொண்ணா, நல்லா படிச்ச பொண்ணா, நல்ல குடும்பத்தை பாத்துக்கிற பொண்ணா, கம்பெனி நல்ல பொறுப்பா பாத்துக்கிற பொண்ணா, நல்ல டேலண்டான பொண்ணா வந்து கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சா அதே மாதிரி இருக்கா பாரு அப்படின்னு சொல்றாங்க அருணாச்சலம். ஏங்க நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் சரி, எப்படி வேணாலும் அந்த பொண்ணு இருக்கட்டும், ஆனா கார்த்திக்கு சரியான மேட்ச் தீபா தான், தீபா தவிர வேற யாருமே பொருத்தமில்லை கார்த்திக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் சும்மா தான் சொன்னேன் என்னாச்சு அப்படின்னு சொல்றாரு அருணாச்சலம். அதுக்கப்புறம் ரம்யா வந்து வேக வேகமா வீட்டுக்கு போறாங்க. அவங்க அப்பா இருக்காங்க. அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்னமாச்சு, ஏன் இப்படி பதறிட்டு ஓடிட்டு வர, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. ஹாஸ்பிட்டல்ல எப்படி போய் பார்த்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டோடனே அவங்க அப்பா சொல்றாங்க, இது ஏதோ எவனாச்சும் வேலை இல்லாதவன் பண்ணியிருப்பான் விடுமா அப்படின்னு சொல்றாங்க. இல்லப்பா இதுல வேற ஏதோ பிளான் இருக்கு, வேற யாரோ இதை வேணும்னே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா தீபா வந்துடுறாங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன், அங்க வந்து அங்க இல்லைன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. தீபா நம்மளை ஏமாத்தி யாரோ இப்படி பண்ணியிருக்காங்க, வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க தீபா அப்படின்னு ரம்யா சொல்றாங்க.
எனக்கும் அப்படிதான் தோணுது, அவங்கள சும்மாவே விடக்கூடாது ரம்யா அப்படின்னு சொல்றாங்க தீபா. ஆமா, நான் அவங்கள சும்மா விட மாட்டேன், யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரம்யாவும் நான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீன் கட்டாயி அடுத்தது ரியா ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. ரியா சொல்றாங்க, இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டோம்ப்பா, இன்னியும் ஒவ்வொரு நாளும் இப்படிலாம் தப்பிச்சுக்கிட்டேலாம் எப்படியா தப்பிக்கிறதுன்னு யோசனையும் பண்ணிட்டேலாம் இருக்க முடியாது, அதனால கூடிய சீக்கிரம் வேற ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, இங்க பாரு ரியா, வேற வழியே இல்லை, நம்ம பிளான் சரியா நடக்கணும்னா இது கடந்து வந்துதான் ஆகணும், இது மாதிரி வர்றதை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கிட்டே வந்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றதும் கரெக்டு தான். இன்னொரு விஷயத்த சொல்றேன் ஐஸ்வர்யா, அந்த ரம்யா அந்த கார்த்திக் இல்லாம வாழவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு அவன் வரணும். கார்த்திக்கை அப்படியே நெஞ்சுக்குள்ள பதிச்சு வச்சுக்கணும். அப்பதான் வந்து கார்த்திக் தீபாவோட புருஷன் அப்படிங்கிறது தெரிய வரணும், அப்பதான் செம்மையா இருக்கும் அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. கார்த்திக்கை மறக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமை வரணும். கார்த்திக் தீபாவோட புருஷன் தெரிஞ்சோடனே அவனால தவிக்கணும், அவளை விட்டு இருக்க முடியாதுன்னு அவன் தவிக்கணும். ஒரு கட்டத்துல பழி வாங்குறோன்னு என்ன அவளுக்கு வரணும், அது வரைக்கும் நம்ம அவளை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி ரியா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரி, இப்போ கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு கல்யாண நாள் வரப்போகுதுல, அப்போ வந்து ரம்யாவை கண்டிப்பா தீபா இன்வைட் பண்ணுவா. அப்ப என்ன ஐஸ்வர்யா பண்றது? எப்படியும் அந்த ரம்யா கார்த்திகை பாத்துருவா, அப்போ மாட்டிக்குவோம்ல நம்ம. நீ சொல்றது எல்லாமே சரிதான், ஆனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க விடக்கூடாது. எப்படியாச்சு அந்த ரம்யா மனசுல கார்த்திகை நல்லா பதிய வச்சிடணும், அவன் இல்லாம வாழ முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ரம்யா வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும். அதனால அது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு பிளானை போட்டு போட்டு நம்ம தடுத்துக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா சொல்றாங்க. அடுத்தது ரம்யா காமிக்கிறாங்க, அவங்க வீட்டுல இருக்காங்க. அப்போ ஒரு கொரியர் பாய் வராரு. ஆக்சுவலா வேற யாருங்க, ஐஸ்வர்யா அனுப்பின கொரியர் பாய் தாங்க வராங்க. ரம்யா மேடம் நீங்க தானா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க, என்னங்க உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. அதை ஓடி போய் உடனே பிரிச்சு பாக்குறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு கார்டு வச்சிருக்காங்க, உள்ளே ஒரு சாரி வேற இருக்கு. என் என்னவளுக்கு எழுதும் கடிதம் இது அப்படின்னு எழுதி, நீ வந்து இந்த பட்டு சாரியை கட்டிக்கிட்டு தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு வந்தேன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு, ஆனா நீ அங்க வர்றப்போ நான் கண்டுக்காத மாதிரி தான் இருப்பேன், நீயும் இதை பத்தி என்கிட்ட பேசக்கூடாது, அதே மாதிரி நானும் இதை பத்தி உங்ககிட்ட எதுவுமே சொல்லிக்க மாட்டேன், கண்டுக்காத மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரம்யாக்கு. உடனே வேக வேகமா இந்த படிச்சிருக்க கார்டை எடுத்து வச்சுட்டு சாரியை பாக்குறாங்க. ஒரு பீச் கலர் மாதிரி இருக்கு சாரி. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு சாரி, அதுவும் என்னோட டேஸ்ட்டுக்கே இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரியே கலர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க ரம்யா. அடுத்தது கார்த்திகோட வீட்டை காமிக்கிறாங்க. கார்த்திக்கும் தீபா ரெண்டு பேத்துக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக எல்லாத்தையும் வர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் இல்ல மற்றவங்களுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அபிராமி வர சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா தீபாக்கு தனக்கு பிடிச்ச மாதிரி சாரி எடுத்து கொடுக்கணும், விலை அதிகமான சாரி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் துணி கடைக்கார வர சொல்லியிருக்காங்க.
சாரி கொண்டு வந்திருக்காங்க. எதுக்கத்தா இதெல்லாம் அப்படின்னு தீபா கேக்குறாங்க. அதுக்கு அபிராமி சொல்றாங்க, இங்க பாரு உனக்காக நான் எடுக்கிறேன் புடவைக்காரே, இருக்கிறதுலே விலை அதிகமான புடவை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லத்த வேண்டாம், எதுக்கு, ஒரு கம்மியான விலையில அதை எடுத்து கொடுங்க போதும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு தீபா, உங்க கல்யாணத்தை நான் பார்க்கவே இல்லை, இது நான் உனக்கு எடுத்து கொடுக்குற கூரை புடவைன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரியா காண்டாயிட்டு இருக்காங்க. சாரி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா டமால் ஏதோ விழுகிற சவுண்டு கேக்குது. எல்லாம் ஓடி போய் சாமி ரூம்ல பாக்குறாங்க. சீலிங்ல இருந்து செங்கல் எல்லாம் கீழே விழுந்திருக்கு. எப்படிடா விழுந்தது அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு அப்படி நிமிந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த ஓட்டக்குள்ள இருந்து பாம்பு வந்திருக்கு. அதை பார்த்தோன்னேவே எல்லாருமே பயந்து போயிடுறாங்க. அருணாச்சலம் சொல்றாங்க, நாச்சியா இதை பார்த்தா பயமா இருக்கு, உடனே நம்ம எப்பயும் பாக்குற ஜோசியரை வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த சாமியாரும் வர்றாரு. அவர் எல்லாம் பார்த்துட்டு நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப அபசகுணம் மாதிரி தான் இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு எந்த ஒரு சுபகாரியமும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே ஷாக்கா இருக்காங்க. ரியாக்கு அபாடா இப்பதானே எனக்கு உசுரே வந்தது அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.